இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி முப்பத்தி ஒன்னு ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை, ஏகாதேசி, வரலட்சுமி விரதம், துவாதசி, மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் பெருமை, மிதுனம் அன்பு, கடகம் வெற்றி, சிம்மம் போட்டி, கன்னி பேராசை, துலாம் சந்தோஷம், விருச்சிகம் முயற்சி, தனுசு ஓய்வு, மகரம் பாராட்டு, கும்பம் பரிசு, மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.